பேன் தொல்லையில் இருந்து விடுபட எளிய வீட்டு வைத்தியம். பொடுகு, பேன் தொல்லைக்கு தீர்வு. ஒரு கையளவு வேப்பிலை எடுத்து 4 கப் தண்ணீரில் நன்கு கொதிக்க விடவும். அந்த தண்ணீரால் தலையை அலசி வந்தால் பொடுகு வராமல் தடுக்கலாம். வினிகரை தலையில் தடவி குளித்து வந்தால் பொடுகு தொல்லை குறையும். வெந்தயம், வேப்பிலை, கறிவேப்பிலை, பாசிப்பருப்பு, ஆவாரம்பூ இவை எல்லாவற்றையும் வெயிலில் காய வைத்து மிஷினில் கொடுத்து மைய அரைத்து கொள்ளுங்கள். இந்த பொடியை ஷாம்புக்கு பதிலாக வாரம் இருமுறை இந்த பவுடரை கூந்தலில் தேய்த்து அலச பளபளக்கும் உங்கள் கூந்தல். ஹேர் டிரையர் அடிக்கடி உபயோகித்தால் தலை வறண்டு முடியின் வேர்கள் பழுதடைந்து விடும். அதிகம் கெமிக்கல் நிறைந்த ஷாம்பு மற்றும் ஹேர் கலர் உபயோகிப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆலிவ் எண்ணெயை இரவு படுக்கும் முன் தலையில் தடவி ஊறவிட்டு மறுநாள் காலையில் அலசினால் பேன் தொல்லையில் இருந்து விடுபடலாம்.